தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டு இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு நூற்றி ஐம்பது அடி வருது. நம்ம சைட்டில் சுற்றி பார்த்தீங்கன்னா பென்சிங்லாம் பண்ணியிருக்குதுங்க. இந்த சைட்டு வந்து ஊரை ஒட்டி தான் சைட் வந்துருக்குதுங்க. மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நல்ல ஒரு அருமையான சைட்டுங்க இது. உடனே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் இது. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனரு. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரன்ஸாக இருக்குது. மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை அறுபதாயிரம் ரூபாங்க இது. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு bus route site. Kodungalur to Kuvalai, Ellandathur, Uthiramerur போகிற இந்த பஸ் ரூட் சைட்டில் தான் வந்து சைட்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான சைட்டு. சைட்டு பாருங்கள். சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் வந்து அமைஞ்சிருக்குது. இது மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது இது மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டு இது. இப்போ நான் சைட்டுக்குள்ளே போகிறேன். சைட்டு வந்து அப்படியே வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு இல்லை. சைட்டை நல்லா பாருங்கள். இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டில் வந்து சைட் அமைஞ்சிருக்குது. சுற்றி வந்து நமக்கு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. கம்பி வேலியெல்லாம் போட்டு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது இது ஒரு அருமையான ஒரு புஞ்சை இடங்க. இது ஊரை ஒட்டி இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு, அறுபத்தி மூணு சென்ட்டு. இதில் வந்து ஒரு போர் போட்டிருக்குது. இரநூறு அடி போர் போட்டிருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த சைட்டில் சுற்றி பார்த்தீங்கன்னா ஊர் இருக்குது. இந்த ஊரை ஒட்டி விவசாயங்கள்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க. மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட்டு. இந்த கம்பம் வந்து நம்ம பவுண்ட்ரி லாஸ்ட் ஓரத்தில் தான் வருது. அதனால் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டு. மொத்தம் அறுபது சென்ட்டு ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அதனால் வந்து அறுபத்தி மூணு சென்ட்டுங்க இது. ஒரு சென்டின் விலை அறுபதாயிரம் ரூபாங்க. நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை அறுபதாயிரம் ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம். இது ஒரு சிங்கிள் ஓனர், டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.